Hi friends, welcome to our channel Meenakshi nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு ஒரு நல்ல வருடமாக அமையிறதுக்காக கடவுளை வேண்டிக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டல் ஹவுஸில் தான் இருந்தோம். அது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ். நியூ இயர் அப்படின்னா நியூ இயர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நைட்லாம் நல்ல பெரிய கோலமாக போடுவோம். யார் வீட்டு முன்னாடி போட்டிருக்க கோலம் நல்லா இருக்குன்னு பார்க்குறதுக்கு நைட் அப்படியே கோலம் போட்ட கையோட ஒரு ரவுண்ட்ஸ் போவோம். வாசல் பெருசாக இருந்தால் கொஞ்சம் கோலம் போட பெருசாக போட்டிருக்கலாம். நியூ இயராக கோலத்தை ஸ்டார்ட் பண்ணால் தான் நல்லா இருக்கிற மாதிரி தோணும். இந்த வருஷம் நைட்டு போட முடியலை, மார்னிங் எழுந்த உடனே தான் கோலம் போட்டேன். என்ன தான் கலர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து போட்டாலும் மீனு போகும்போது வரும்போதெல்லாம் கோலத்தை அழிச்சிடுவா. நியூ இயர்னாலே நியூ resolution தாங்க. எல்லோரும் கண்டிப்பாக நிறைய ரெசல்யூஷன்லாம் எடுத்திருப்பீங்க. நானும் எல்லா நியூ இயர்ஸ்க்கும் ஸ்டார்ட் ஆகும்போதும் resolution எடுப்பேன். ஆனால் மேக்ஸிமம் அதை ஒரு டூ மந்த்ஸ்க்கு கூட ஃபாலோ பண்ணது கிடையாது. resolution எடுத்த இயர் ஸ்டார்ட் ஆன உடனே அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். நாள் போக்கில் எடுத்த resolution என்னென்னு மறக்கிற அளவுக்கு போயிடும். ஆனால் இந்த வருஷம் அப்படிலாம் இல்லாமல் எடுத்த ரெசல்யூஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிருக்கேங்க. வீடியோ பார்த்துட்டே இருக்கிற நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக resolution எடுத்திருப்பீங்க. அப்படி எடுக்கலைன்னா இப்போவே கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு தோன்ற ரெசல்யூஷனை எடுங்க. லைஃப்பில் நமக்குன்னு ஒரு மோட்டிவேஷன் கண்டிப்பாக வேணுங்க. அதுக்கு நியூ resolution கண்டிப்பாக ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்கும். resolution எடுக்கிறது எல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. எடுக்கிறத கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறதுல தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சில ரெசல்யூஷன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. நம்மள நிறைய பேர் ஒரு ஒர்க்கு செய்யணும்னு நினப்போம். ஆனால் அப்புறமா பார்த்துக்கலாம், இல்லை நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே போவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒர்க்கை செய்யணும்னு நினச்சா அதை அன்றைக்கே செஞ்சு முடிச்சிடுங்க. அப்புறமா மார்னிங் எழுந்த உடனே கொஞ்ச நேரமாச்சும் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். எடுத்த உடனே மணிக்கணக்கில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது ஒரு சின்ன வாக்கிங்காக கூட இருக்கலாங்க. அதுக்கப்புறமா மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. இது நம்ம லைஃப்பில் நடக்கிற நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு பெரிய சொல்யூஷனாக அமையுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக எப்போவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற பழக்கத்துலேருந்து கண்டிப்பாக வெளியே வரணுங்க. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் மனசில் நம்பிக்கையோடு ஃபேஸ் பண்ண கற்றுக்கோங்க. நம்மளை பார்த்து தான் நம்ம குழந்தைங்க வளருவாங்க. இந்த மாதிரி இன்னும் நியூ இயர் resolution நிறைய எடுக்கலாங்க. நீங்கள் எல்லோரும் நியூ இயர் resolution என்ன எடுத்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு Dosa அண்ட் தக்காளி சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். நியூ இயருக்கு கண்டிப்பாக ஸ்வீட் பண்ணணும் இல்லையா, அதனால் கேசரி பண்ண போகிறேங்க. இட்லியும் சாம்பாரும் பண்ணலான்னு தான் இருந்தேன். மார்னிங் சாம்பார் பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் சாம்பார் பண்ணால் நல்லா இருக்காது. அதனால் மார்னிங் சட்னி தாங்க ரெடி பண்ணேன்.
வாசலில் தண்ணியில் பூ போட்டு வைக்கிறதுக்கு இன்றைக்கி எல்லாம் கொஞ்சம் பெரிய பூவாக தான் இருந்துச்சு, சின்னதாக இல்லை. ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்படி வாசலில் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு வாசல் கொஞ்சம் அழகாக இருக்குங்க. நியூ இயர்னு மட்டும் இல்லை, எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் இப்போல்லாம் பாப்பா புது ட்ரெஸ் இல்லையாமான்னு தான் கேட்குறாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு தான் புது ட்ரெஸ் எடுத்து தருவாங்க. ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு நினச்ச டைம்லாம் புது ட்ரெஸ் தான். அந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் செலக்ட் பண்ணாலும் பிடிக்கிறது இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Meenakshi nalabagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.